வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே. அறநெறிச்சாரம் பற்றிய குறிப்பினை கண்டு பாடலின் பொருளை சுவைப்போம் வாருங்கள். நீதி நூல்களுள் ஒன்றாகிய அறநெறிச்சாரம் அறநெறிகளின் சாரங்கள் வெண்பா வடிவில் இயற்றப்பெற்ற நூல். 4 வரிகளில் இயற்றப்பெற்ற நூல் அறநெறிச்சாரம். இதில் 226, 226 சொல்லுவாங்க இல்லையா, அப்படி 226 செய்யுள்கள் உள்ளன. நல்லறம், நல்லொழுக்கம், நஞ்ஞானம், நற்குடும்ப வாழ்க்கை, வீடு பேறு முதலியன பற்றி கூறுவனவாக இந்த செய்யுள்கள் அமைந்துள்ளன. அறநெறிச்சாரம் என்னும் இந்த நூலை இயற்றிய ஆசிரியர் முனைப்பாடியார். இவர் சமண சமயத்தைச் சேர்ந்தவராயினும் அருகக் கடவுளை சிவபெருமான் சிவன் எனச் சொல்லியுள்ளார். சமய வெறுப்பு இல்லாதவர். அருகக் கடவுளை சிவன் என்று சொன்னவர் முனைப்பாடியார். முனைப்பாடியார் யாரு? அறநெறிச்சாரத்தை இயற்றியவர். இந்நூலில் உள்ள அனைத்து பாக்களும் சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல் முதலிய அழகு பெற்று விளங்குகின்றன. சிறந்த கருத்துகள் பல பாடல்களில் சுவைபடவும் பசுமரத்தாணி போல் மனத்தில் பதியும் வண்ணமும் விளக்கப் பெற்றுள்ளன. இதில் அமைந்துள்ள நீதிகள் யாவரும் விரும்பி ஏற்றுக்கொள்ளும் வகையில் உள்ளன. கிபி 13ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பெற்ற ஒரு பழைய நீதி நூல் ஆகும். தீபங்குடி என்னும் ஊரில் வாழ்ந்த அருங்கலான் வயத்தார் என்பவரால் இயற்றப்பெற்ற அருங்கலச் செப்பு என்னும் பெயரில் குறள் வெண்பா வடிவில் அமைந்த அறநூலே இந்நூலுக்கு அடிப்படையாக அமைந்தது என்பர். 10 அறம் பற்றி ஒரு பாடலை காண்போம் வாருங்கள். அறமே சிறந்தது என்பதை கூறும் ஒரு பாடல் அறநெறிச்சாரத்திலிருந்து. மெய்மை பொறையுடைமை மென்மை தவம் அடக்கம் செம்மை ஒன்றின்மை துறவு நன்மை திறம்பா விரதம் தரித்தலோடு இன்ன அறம் பத்தும் ஆன்ற குணம். அதாவது வாய்மையும் பொறுமையும் பெருமையும் தவமும் அடக்கமும் நடுவு நிலைமையும், இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க வேண்டியவங்க, இவங்க வேண்டப்படாதவங்க அப்படின்றது இல்லாமல் நடுவு நிலைமையாக நின்று தனக்கு என ஒன்று இல்லாதிருத்தலும், எல்லாம் எனக்கு எனக்கு எனக்குன்னு சுயநலமாக இல்லாமல் இருத்தலும், மாறுபடாத நோன்புகளை மேற்கொள்ளுதலும், எந்த பொருளின் மீதும் பற்று இல்லாமல் இருப்பதும், நல்லனவற்றை செய்தலும், இந்த தன்மையான அறங்கள் எல்லாம் மிக மேலான குணங்களாகும் என்று அறத்தின் மேன்மையினை அறநெறிச்சாரத்தில் வலியுறுத்துகின்றார். அடுத்த பாடல், அதாவது இளமை நிலையில்லாதது, அதனால் இருக்கின்ற வரையில தர்மத்தை அறத்தையே செய்து வாழுங்கள் அப்படின்றத ஒரு அழகிய பாடல் மூலம் உணர்த்துகின்றார் ஆசிரியர். பாருங்கள். இன்று உளார் இன்றேயும் மாய்வர். இன்னைக்கு இருக்கிறவங்க இன்னைக்கே கூட செத்து போவாங்க, மாய்ந்து இறந்து போவார்கள். அவர் உடைமை அன்றே பிறர் உடைமை ஆய் இருக்கும். இன்னைக்கு நான் செத்துட்டேன்னா என்னுடைய பொருள் எல்லாம் அடுத்த மற்றவங்களோட பொருளாக மாறிடும், அவங்களுக்கு உரிமையாக மாறிடும். அப்போ எது நிரந்தரமாக இருக்குது? ஏன் அப்போ இந்த பொருளுக்கு இப்படி ஆசைப்படுறீங்க அப்படின்றத உணர்த்துறாரு. நின்ற கருமத்தார் அல்லாத கூற்றின் கீழ் வாழ்வார். நாம் அதாவது யமனுடைய ஆட்சியின் கீழே, அவருடைய ஆணை கீழே நம்ம வாழறோம். அவர் விடுறதுனால தான் நம்ம இப்போ இத்தனை நாள் வரைக்கும் உயிரோடு வாழ்ந்துருக்கோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவர் மனசு வச்சாதான் இருக்க முடியும். அப்படி பட்ட அந்த நிலையில் இந்த வாழ்க்கையில் எதுக்காக தீய செயலையெல்லாம் செய்கிறீங்க? நல்ல செயலையே செய்யுங்க. தர்மம் தலை நிற்றல் நன்று. தர்மத்தின் வழி அறத்தின் வழி நின்று நல்ல செயல்களையே செய்யுங்களேன், நல்ல மனதோடு தான் இருங்களேன். ஏன் அடுத்தவங்கள பார்த்து தீமை சொல்வது, பொறாமைப்படுவது, அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுப்பது, இதெல்லாம் வேண்டாமே என்று. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, இந்த நிமிஷமே இல்லை. இன்னைக்கு என்னுடைய பொருளாக இருக்குது, நான் இறந்துட்டா அது மற்றவங்களுடைய பொருளாக அடுத்த நிமிஷமே மாறிடும். அப்படி இருக்கும் பொழுது இருக்கின்ற வரையில் அறத்தை போற்றி வாழ்க என்று ஒரு அழகிய பாடல் மூலம் உணர்த்துகின்றார். தொடர்ந்து அறம் எப்படிப்பட்டது, அதிலும் இந்த வயிறு இருக்கின்றது, அதை பற்றி சொல்லுகின்றார் பாருங்கள் ஆசிரியர். ஒரு நாளும் நீ தரியாய் உண் என்று சொல்லி இரு நாளைக்கு ஈந்தாலும் ஏலாய் திருவாலா உன்னோடு உறுதி பெரிது எனினும் இவ்வுடம்பே நின்னோடு வாழ்தல் அரிது.
பசியால் வருந்துகின்ற உடம்பே, உணவு இல்லாத வறுமையில் இருக்கின்ற காலத்தில் ஒரு நாள் பொறுத்துருன்னா பொறுத்திருக்க மாட்டேன். உண்ணு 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 பசி பசின்னு கொடுமைப்படுத்துவேன். சரி, செல்வம் இருக்கிற காலத்தில் 2 நாளைக்கு சேர்த்து ஒரு நாளில் ஒரு வேளை உணவு உண்டுக்கலான்னா அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிற. அப்போ திருவுடையவனே, பெருமை உடையவனே, வயிறே, உன்னுடன் கூடி வாழ்வதால் அடையும் பயன் சிறந்தது என்றாலும், வயிறு தான் நம்முடைய உடம்பை இயக்குவது, அது சிறந்தது என்றாலும் உன்னுடன் வாழ்வது என்பது துன்பம் தருவதாகும். ரொம்ப கஷ்டம் உன் கூட. அதாவது பசியினுடைய வறுமையை கொடுமையை பற்றி சொல்கிறாரு. இதே கருத்தை ஔவையார் பாட்டியும் சொல்லியிருப்பாங்க. ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளுக்கு ஏழ் என்றாய் ஏழாய், ஒரு நாளும் என்னோ அறியாய் இடும்பை கூர் என் வயிறே. யமப்பட்ட வயிறே உன்னோடு வாழ்தல் இனி அரிது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இவரும் அறநெறிச்சாரத்தில் இந்த வயிற்றினுடைய அந்த காட்சி திரிபினுடைய அடையாளத்தை அறத்தின் வழியாக, அதாவது வயிறு பசிச்சுதுன்னா கண்டிப்பாக நம்ம தர்ம நெறியிலிருந்து தவறிடுவோம். பசி பத்தும் அறியாது இல்லையா? எதுக்கும் அச்சப்படாது. பசி வந்தால் பிடுங்கி தின்றது தான் பார்க்கும். பசி இல்லாமல் வாழ வேண்டும் என்ற தர்மத்தை அறத்தை போதிக்கின்றார். அடுத்த பாடல், கோபப்படுவதனால் சினத்தினால் ஒரு சிறிது கூட பயன் இல்லை என்று கூறும் பாடலை காண்போம். அறிவுடைமை மீக்கூற்றம் ஆன குலனே உருவலி நற்றவம் ஓங்கிய செல்வம் பொறிவனப்பின் எம்போல்வார் இல் என்னும் எட்டும் இறுதிக்கண் ஏமாப்பு இல. அதாவது அறிவுடைமையாலும் புகழாலும், மீக்கூற்றம்னா புகழ், உயர்ந்த பிறவியாலும், ஆன குலனேன்னா உயர்ந்த பிறவியாலும், உருவலி நற்றவம் மிக்க வலிமையாலும் நல்ல தவத்தினாலும், ஓங்கிய செல்வம் பெரிய செல்வம், பெரிய செல்வந்தன்வாங்க இல்லையா, அப்படி உயர்வான செல்வத்தாலும், நல் ஊழாலும் உடல் அழகாலும் எம்மை போன்றவர் இல்லை என சொல்லி மகிழ்ச்சி அடையும் 8 வகையான செருக்கும் இறுதியில் இன்பம் செய்யா. இதெல்லாம் இறுதியில் இன்பம் செய்யாது. சரியா? எது இன்பம் செய்யும் என்ற கோபத்தை எல்லாம் அடக்கி ஒழுக்க நெறியோடு வாழ்வதுதான் இன்பத்தை தரும்.
இந்த பாடலின் மூலமாக என்ன உணர்ந்து கொள்கின்றோம்னா, நான் தான் பெரிய அறிவாளி, நான் பெரிய புகழின் உச்சிக்கே இருப்பவன், ரொம்ப உயர்ந்த பிறவி, ரொம்ப ரொம்ப வலிமையானவன், தவம் செய்பவன், நல்ல செல்வந்தன் அப்படின்னு சொல்லி சும்மா ஏமாப்பு பெருமை அடைய வேணாம். எந்த இடத்துல செருக்கு இல்லையோ அந்த இடத்துல கண்டிப்பாக இன்பம் இருக்கும். நம்ம இதையெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா மனசில் நிம்மதி இருக்காது. நிம்மதி இல்லைன்னா சந்தோஷம் இருக்காது. அதை தான் இவர் சொல்ல வர்றாரு. கல்வி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார், பார்ப்போம் வாருங்கள். பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம், அலர்கருதி ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும். சில கற்றார் கண்ணும் உளவாம், பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். நீ எவ்வளவு நூல்களை கற்றாலும் அச்சாணி போல ஒரே ஒரு சின்ன சொல்லு, அந்த உறுதி சொல்லு கற்றவரிடத்துல இருக்கும். ரொம்பலாம் நிறைய கருத்துக்கள் சொல்ல முடியாது. அப்படி கற்றவர் ரொம்ப பெருமையாக அடிச்சுக்கிறாங்கன்னா அது எதற்கு சொல்கிறாங்கன்னா, நீ ரொம்ப நான் தான் அறிவாளின்னு சொல்லிக்காத. அவ்வளோ பெரிய சூரியனையே உதிக்கின்ற சூரியனையே ஒரு சின்ன கொடை தலை மேலே வச்சுட்டா நமக்கு அது வெயிலை மறைச்சிடும், சூரியனையே மறைக்கும் தன்மையுடையது. அதை மாதிரி நான் தான் அறிவாளின்னு மிதப்போடு இருக்கக்கூடாது. நிறைய நூல்லாம் படிச்சுட்டேன்னு நம்மளை விட அறிவாளியும் இருப்பாங்க அப்படின்றத மைண்டில் வச்சுக்கணும். கற்ற பெருமிதத்தை ரொம்ப கர்வமாக கொண்டாடக்கூடாது. அதை கற்று வாழ்க்கையில் பயன்படுத்துவதற்குரிய வழியை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி பாடலில் ரொம்ப படிச்சிட்டோன்ற மெத்தனத்தனத்தோடு இருக்க வேண்டாம், சூரியனையே மறைக்கின்ற ஒரு சின்ன குடைக்கு உண்டு சக்தி, அது மாதிரி உனக்கும் வரும், நீ எல்லாத்தையும் சும்மா படிச்சுட்டேன்னு அதன்படி நடக்காம சொல்லாத அப்படின்னு சொன்னவர் இப்போ இன்னொரு பாடல்ல சொல்றார் பாருங்க அழகா. எள்ளி பிறர் உரைக்கும் இன்னாச்சொல் தன்னெஞ்சில் கொல்லி வைத்தாற்போல் கொடிது எனினும் மெல்ல அறிவு என்னும் நீரால் அவித்து ஒழுகல் ஆற்றின் பிறிது ஒன்று வேண்டாத்தவம். நம்மளை யார் என்ன கொடிய கூர்மையான நெருப்பு போல வார்த்தைகளால் சுட்டு அந்த சொல் துன்பம் தருவதாக இருந்தாலும் நாம் எப்படி இருக்கணும், அதை மனதில் போட்டுக்காம, மனதில் போட்டுக்கிட்டா அதுதான் இங்கேயும் நம்ம அழகாக சயின்ஸை சொல்கிறாரு. ஆனால் அவர் என்ன ஒரு தெய்வத்துக்கு இறைவனை அடைகின்ற ஒரு தவம் மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. பட் சயின்டிஃபிக்கலாக உடலுக்கு நல்லது இல்லைன்றதை உணர்ந்திருக்காங்க. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அறிவாகிய நீரால் அமைதியாக அந்த துன்பத்தை கெடுத்து, உங்களை ஒருத்தர் கொடிய துன்ப வார்த்தையால் பேசிடுறாங்க, நெருப்பு போல் வார்த்தையை கொட்டிடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த துன்பமான கொடிய நெருப்பு போன்ற வார்த்தையை அமைதி, தவம் என்கின்ற அமைதியான நீரால் அணைச்சிடுங்க. அப்போ உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, துன்பமே வராது அப்படின்னு சொல்லி அழகாக நல்ல வாழ்க்கைக்குரிய இலக்கணத்தை அறநெறிச்சாரத்தின் வழி உணர்ந்து கொண்டும் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.